Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டோட ரேட்டு தான். நம்ம வந்து டெய்லி நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்மையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து eighty rupees, hundred, one twenty. அதோட வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பூண்டு வந்து ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும் வெள்ளை பூண்டு வந்து ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.